உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜேஷ் டைரக்ஷனில் sk thirteen அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காருங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஜோடியா யார் பேர பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைக்காரன் படத்தில் பேரப்பான லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைமாக நம்ம சிவகார்த்திகேயன் கூட இந்த எஸ்கே தேர்ட்டீனில் பேர பார்க்குறாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கே இ ஞானவேல் ராஜா அவருடைய ஸ்டுடியோ கிரீன் சார்பாக தயாரிக்கிறாருங்க. ஸோ ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைக்கிறதுனால இந்த படத்துக்கான இசை குறித்தும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துக்கான டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜித்து ஜில்லாடியா இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியான ரூமர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த டாக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க படக்குழுவினர். ஸோ இந்த படத்துக்கான டைட்டில் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இல்லாமல் ஒரே வேளில் இந்த படத்துக்கான டைட்டிலை வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த படக்குழுவினர் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. எப்பயுமே ராஜேஷ் படம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா டைட்டில் எப்பயுமே லென்த்தாக தான் இருக்கும், டூ ஆர் த்ரீ வேர்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் நாளை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ வேர்ட்ஸ் தான் இருக்கும். பட் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் வேர்டில் டைட்டில் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த மேஜர் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான first look பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம், அதாவது இந்த மாதம் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த படத்துக்கான first look கூட சேர்த்து இந்த படத்துக்கான டைட்டிலையும் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முடியறதுக்குள்ள இந்த படத்துக்கான first look எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, நீங்கள் அந்த sk thirteen படத்துக்கான first look பார்க்கறதுக்காக எவ்வளோ எக்ஸைட்டாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.